பாடல் இருபத்தி ஆறு. நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக் குறத்தியுடன் வருவான் குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்தறிவார் சிவயோகிகளே காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறுங் கர்மிகளே. பதவுரை: நீல நிறமுள்ள மயில் வாகனத்தின் மேல் ஏறுகின்ற பெருமானாகிய குமாரக் கடவுளும் அழகுமிக்க வள்ளியம்மையாருடன் அடியேன் விரும்புகின்ற எந்த வேளையிலும் வந்து அருள் புரிபவரும் அடியேனுடைய குருமூர்த்தியுமாகிய எம்பெருமான் உபதேசித்து மெய்ப்பொருளின் தன்மையை மெல்ல தேர்ந்து தெரிந்து கொள்பவர்களாகிய சிவ யோகிகள் மாத்திரமே கால தத்துவத்தை வென்று அதனை கடந்து காலாதீதராக இருப்பார்கள். வெறுமையாக கர்மயோகிகள் காலத்துக்கு உட்பட்டு மாய்ந்து போவார்கள். விரிவுரை: நீலச் சிகண்டி என்றால் மயிலினுடைய கழுத்து நீல நிறத்தினை உடையது. மயிலின் தோகைக்குச் சிகண்டம் என்று பெயர். அதனை உடைய மயிலுக்கு ஆகு பெயராய்ச் சிகண்டி என்ற பெயர் உண்டாயிற்று. பிரான் என்பது பிரியான் என்பதன் மரூஉ. எப்பொருட்கண்ணும் யாண்டும் பிரியாதிருப்பவன் என்பது பொருள். இதன் பெண்பால் பிராட்டி. பிரான் என்பதற்குப் பெரியவன் என்றும் பொருள் கூறுவார். முருகப்பெருமான் அழகிய வள்ளி நாயகியாருடன் அருணகிரிநாதர் நினைக்கும் பொழுதெல்லாம் வந்து காட்சி தருவார் என்பது இதனால் விளங்குகின்றது. எந்த நேரமாயினும் வருவார் என்பது மட்டுமன்று, எங்கே நினைக்கினும் அங்கெல்லாம் வந்து காட்சி தருவார் என்பதும் அடியிற் கண்ட திருவாக்கால் தெரிகின்றது. கோலம் என்றால் அழகு. சிறந்த அழகுடையவர் வள்ளியம்மையாரே ஆவர். மரகத மேனியும் பவள வாயும் உடையவர். சுந்தர ஞானம் என் குற மாது. இது திருப்புகழ் வாக்கு. சிவபெருமானும் அகத்திய முனிவருக்கு குருமூர்த்தியாகிய கந்தக் கடவுள் அருணகிரியாருடைய செவியிலும் ஞானோபதேசம் செய்தனர். ஆதலின் அருணகிரிநாதர் தனக்கு குருநாதன் முருகனே என்று உணர்த்துகின்றார். சுகஞானக் கடல்மூழ்கத் தந்தடியே னுக்கு அருள்பாலிக்குஞ் சுடர்பாதக் குகனே முத்தின் கழல்வீரா. இது திருப்புகழ் வாக்கு. சீலம் என்றால் முருகவேள் உபதேசித்த மெய்ப்பொருள் என்று அர்த்தம். அமைதியுடன் இருந்து ஆராய்ந்து அறிபவர்கள் மனம் சாந்தியடைந்தவர்கட்கு அது புலனாகும். முருகவேள் அருணகிரிநாதருக்கு உபதேசித்த அருள் உபதேசப் பொருளை அறிவதற்கு உரியவர் சிவயோகிகளே ஆவர்.
சிவயோக லக்ஷணத்தைப் பின்வருமாறு காணுக. செனித்த காரியோபாதி ஒழித்து ஞான ஆசார சிரத்தையாகி யான் வேறென் உடல் வேறு சகத்தியாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத சிவச்சொரூப மாயோகி என ஆள்வாய் என்ற திருவானைக்காத் திருப்புகழாலும், ஐந்து பூதமும் அதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம் என்ற விராலிமலைத் திருப்புகழாலும் தேர்ந்து தெளிக. காலம் என்ற ஒன்றுக்கு மாலயனாதி வானவரும் உட்பட்டவரேயாவர். மேற்கூறிய சிவயோகிகள் காலத்தை வென்று நித்தியத்துவத்தைப் பெறுவார்கள். என்றும் ஒரு படித்தாயிருப்பர். ஞான நெறியை நாடாது வெறும் கன்மத்தை அனுசரிப்பவர் காலத்திற்கு உட்பட்டு மடிவர். கருத்துரை: குமாரக் கடவுள் கூறியருளிய மெய்ப்பொருளை உணர்ந்தவர் இறவார். ஏனையோர் இறப்பர்.